இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சேகர் கம்முலா இயக்கத்தில் நம்ம நடிப்பின் அசுரன் dhanush, nagarjuna, rashmika mandanna மற்றும் பல நடிப்பில் வெளிவந்திருக்கிற குபேரா படத்தோட விமர்சனம் தான். இப்போது இந்த படத்தை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இந்த படம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு மூணு லாங்குவேஜ் ரிலீஸ் ஆகுது. மற்ற லாங்குவேஜ் சில இருந்தாலும் கூட இது ஒரு பேன் இண்டியா படம் தான். இப்போ இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தா, நம்ம இந்த மாதிரி கதையை ஏற்கனவே சில படங்களில் பார்த்துருப்போம். எல்லாம் சரி விகிதத்தில் சரி விகிதத்தில் என்ன அளவுக்கு அதிகமாகவே கிடைக்கப்பட்ட ஒரு பெரும் செல்வந்தன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அடிப்படை தேவையில் அத்தியாவசிய தேவைகள் இது கூட இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு சாப வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு சாதாரண இளைஞன். இந்த ரெண்டு பேருக்குமான பரிமாண மாற்றங்கள் என்ன நடக்குது, இந்த உலகமயமாக்கல் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேரையும் எப்படியெல்லாம் அவங்க வாழ்க்கையில் புரட்டி போடுது அப்படிங்கிறத வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமான திரைக்கதையில் வந்து சொல்லியிருக்காரு நம்ம சேகர் கமுலா. சேகர் கமுலா படங்கள்லாவே நம்ம சொல்லலாம், அழகாக வந்து ஃபீல் குட்டாக போயிட்டு இருக்கோம். அதே சமயத்தில் நங்குன்னு ஒரு சோசியல் மெசேஜை வைப்பார். அதுவும் பார்த்தீங்கன்னா மயிலிறகால் வருடி கொடுக்க மாதிரி தான் இருக்கும். சும்மா வந்து குடுமையை பிடிச்சி குச்சி எடுத்து இந்த பாடம் நடத்துகிற அந்த விளையாட்டே அவர்கிட்ட கிடையவே கிடையாது. அவர் வந்து ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக போயிட்டுருக்கும், ஃபீல் குட்டாக போயிட்டுருக்கும். அதே சமயத்தில் ஒரு மெசேஜை வந்து நமக்கு வந்து உரைக்கிற மாதிரி கொடுப்பாரு. அது வலிக்கிற மாதிரி இருக்காது, பட் நம்ம ஃபீல் பண்ணி அதை உணர்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் அதே ஃபார்முலாவை என்ன ரெண்டு ஹீரோக்கள், பெரிய ஹீரோக்கள், ஒரு பக்கம் dhanush, இன்னொரு பக்கம் nagarjuna அப்படின்னால பெரிய கேன்வாஸில் வந்து இந்த கதையை சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, இந்த கதைக்கு இந்த பட்ஜெட் தேவை அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஸோ தான் சொல்ல வந்த அந்த உலகமயமாக்கலின் மூலம் ஏழை பணக்காரன் இவங்க கிட்ட இந்த கேஷ் அப்படிங்கிற ஒரு விஷயம், பணம், பொருளாதாரம், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு சுழற்சியில் இருக்குது அப்படிங்கிறது வந்து இதை விட கிளியராக யாராலையும் சொல்ல முடியாது. நிச்சயமாக எனக்கு இந்த படம் பார்க்கும்போது என்ன தோணுச்சு அப்படின்னா, நம்ம அரவிந்த்சாமி ஒரு புக்கு ஒன்று சொல்லியிருந்தார், சைக்காலஜி ஆஃப் மணி அப்படிங்கிற புக்கு, தமிழில் பணம் சார் உளவியல் அப்படிங்கிறது. அந்த புக்கெல்லாம் படிக்கவே தேவையில்லை. இந்த படம் பாருங்க, பணத்தோட முக்கியத்துவம் என்ன, பணம் இல்லாதவன் எதுக்கு ஏங்குவான், பணம் இருக்கிறவன் எதுக்காக ஏங்குவான், பட் பணங்கிறது ரெண்டு பேராலையும் தவிர்க்கவே முடியாத தேவைப்படுற ஒரு விஷயம். ஆனால் எந்த அளவுக்கு அப்படிங்கிறதுல சில அளவுகோல் இருக்குது. அதை வந்து பட்டவர்த்தனமாக சொல்லியிருக்காரு நம்ம சேகர் கமுலா. அவருக்கு உண்மையாலுமே ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். அடுத்ததாக இந்த படத்தில் நம் மனதை கொள்ளை கொண்டு போகிறவர் யார் அப்படின்னா, ரெண்டு பேரையும் ஒரே தரசில் வச்சா ரெண்டு பேரும் ஈக்குவலாக தான் இருப்பாங்க. யாரை சொல்கிறவங்களுக்கே தெரியும், ஒரு பக்கம் dhanush, இன்னொரு பக்கம் nagarjun. ஆனாலும் கூட dhanush அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டரில் மனுஷ பிச்சு உதறிக்காரு. உண்மையாலுமே நம்ம வந்து அவர் வாழ்கிறாரோ அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் நமக்கு தோணுது. இன்னும் சொல்லப்போனால் படம் பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கும் சரி நம்ம டீமுக்கும் சரி ஒரே விஷயம் வந்து ட்ரோலாக நம்ம பே பேசிகிட்டு இருந்தோம். என்னென்னா அவருடைய இந்த ஆடியோ லான்ச்சில் பேசின ஸ்பீச் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனசில் அழுத்தமாக பதிஞ்சு ஒரு மாதிரி கேலியாக தான் இருந்தோம். ஆனால் அதை எல்லாத்தையும் தான் ஸ்க்ரீனில் தோன்றிய ஐந்தாவது நிமிடத்தில் மறக்கடித்து நம்ம dhanush தான் பார்க்குறோம் அப்படிங்கிறதையே நம்ம மறந்து அந்த கேரக்டராகவே பார்க்குறோம். கேரக்டர் பக்கத்துலேயே நம்ம வாழ்கிறோம். நம்ம கூட இருக்கிற ஒருத்தர் எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாரு, அவருடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, அவருடைய வீழ்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பக்கத்துலேயே இருந்து பார்த்தா எப்படி இருக்கும், அப்படி ஒரு ஃபீலை வந்து கொடுத்துட்றாரு நம்ம dhanush. எழுதி வச்சுக்கணும், நிச்சயமாக அந்த படத்துக்கு தேசிய விருது கிடைக்கும். அப்படி கிடைக்கலனாலும் கூட இந்த நடிப்பு தேசிய விருதுக்கு தகுதியான ஒரு நடிப்பு, இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இதுதான் விஷயம். நான் சொன்ன மாதிரி dhanushக்கு ஈக்குவலான ஒரு நடிப்பு வந்து nagarjunaக்கு. ஏன் வந்து dhanush ஒருபடி மேலே இருக்காருன்னா அவருடைய திறமை, அவருடைய கேரக்டர்லாம் ஓகே. பட் இதுவும் nagarjun இது மாதிரியான கேரக்டரை சில படங்களில் பண்ணியிருக்காரு. இப்போ தோலா மாதிரி படங்களை கூட அந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தார். ஆனால் இதில் இன்னும் கொஞ்சம் கிரே ஷேடு வேற மாதிரியான ஒரு ஷேடில் பண்ணியிருக்காரு. ஸோ உண்மையாலுமே தன்னுடைய கேரக்டருக்கான நியாயத்தை சேர்த்திருக்கிறார் நம்ம nagarjun அவர்கள். எல்லாத்துக்கும் மேலே இந்த ரெண்டு பெரும் தலைகளுக்கு இடையே வந்து நம்ம rashmika mandanna மனுஷி பூந்து விளையாடுக்காரு. ஏன்னா ராஷ்மிகானாவே நம்ம கிளாமர் அப்படிங்கிற அந்த ஒரு முத்திரை குத்துப்பட்டாச்சு. ஆனால் இந்த படத்தில் ராஷ்மிகாவை பார்க்கும்போது இயல்பாகவே நமக்கு வந்து ஒரு மரியாதை வருது. அவங்க கேரக்டர் மேலேயும் சரி, அவங்களோட அந்த நடிப்பு மேலேயும் சரி, இயல்பாகவே ஒரு மரியாதை வருது. ஸோ இந்த படம் ராஷ்மியோட மற்ற படங்கள் மாதிரி கிடையாது. இது உண்மையாலுமே ஒரு dhanush படமோ nagarjuna படமோ கிடையாது. இது வந்து ராஷ்மிகா படம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட கேரக்டர் ஸ்கோப் வந்து அவ்வளவு இருக்குது. அவங்களும் தன்னை நிரூபித்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சில நடிகர்கள் இருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜிம் சார்பா அவரும் சரி, தலித் அகில் ரெண்டு பேருமே வந்து அவங்க கதாபாத்திரத்தை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அதில் எந்த குறையும் சொல்ல முடியாது. இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலம் நம்ம சேகர் கம்முலாவோட திரைக்கதை. ஸோ எங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இறங்கிருமோ அப்படிங்கும்போது டாப் கியர் போட்டு பறக்கடிச்சிட்டார் அப்படி தான் சொல்லணும். ஒரு ஃபீல் குட் மூவி, அவ்வளோ விறுவிறுப்பான ஒரு ஸ்க்ரீன் பிளே இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து சேகர் கம்முலா வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு. சேகர் கம்முலா கூட வந்து நம்ம சைத்தன்யா பிங்காலி அவரும் பார்த்தீங்கன்னா எழுதியிருக்காரு. குறிப்பாக டயலாக்ஸ் எல்லாம் வந்து ஒரு பணக்காரனுக்கும் ஏழைக்கும் நடக்கிற அந்த பரிவர்த்தனைகள் எப்படி இருக்கும், அதாவது வார்த்தை பரிமாற்றங்கள், பணத்தை பற்றி இவன் என்ன பாயிண்ட் ஆஃப் வியூல இவன் உதட்டுலேருந்து என்ன மாதிரி வார்த்தைகள் வரும், அவன் எண்ணத்தில் என்ன மாதிரி சிந்தனைகள் இருக்குது பணத்தை பற்றி அப்படிங்கிறத ரெண்டு பேர் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் பார்த்தீங்கன்னா அழுத்தம் திருத்தமாக எழுதியிருக்காங்க ரெண்டு பேருமே. சேகர் கம்முலாவும் சரி, நம்ம சைதன்யா பிங்காலியும் சரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ் வந்து நிகேத் பொம்மிரெட்டி அப்படிங்கிறோட சினிமாட்டோகிராஃபி சொல்லவே தேவையில்லை. சி அந்த கேமரா வந்து பார்த்தீங்கன்னா ஓடுது, பைக் ஏறி போகுது. ஸோ அந்த ஒரு என்ன சொல்கிறது, அவ்வளோ கூட்ட நெரிசலான ரொம்ப பப்ளிக்காக இருக்கிற அந்த நெடுஞ்சாலைகளாகட்டும், நார்மலாக இந்த பீக் ஹவர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, காலைல எட்டு டு பத்து மார்னிங், அந்த இடத்துல கூட பார்த்தீங்கன்னா நம்ம எப்பட்றா இங்கெல்லாம் ஷூட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிரமிப்பை கொடுக்காரு. எல்லாத்துக்கும் மேலே நாமளும் அந்த ரோட்டில் தான் வளம் வந்துட்டு இருக்கோம், அந்த தெருவில் தான் dhanush கூட நாமளும் ஓடுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலை கொடுத்துருக்கு டிஓபி. ஸோ நிக்கேத் பொம்மிரெட்டிக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். அடுத்ததாக நம்ம தலை தேவி பிரசாத், தேவிஸ்ரீ பிரசாத் இந்த படத்தோட இன்னொரு தூண்னு சொல்லலாம். என்ன ஒரே ஒரு ஏமாற்றம், சாங்ஸ் மட்டும் கொஞ்சம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. அது நம்ம ஓப்பனாக சொல்லி தான், அது மைனஸ் தான். ஆனால் பிஜிஎம்ல மனுஷை பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. பிஜிஎம் கண்டிப்பாக இந்த படத்துக்கான வெற்றி படிக்கட்டில் மிக முக்கியமான ஒரு படிக்கட்டு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுதான் இந்த படம் குபேரா, ஒரு ஃபீல் குட் மூவி, விறுவிறுப்பான மூவி. இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இந்த படம் பணம் சார்ந்த பல விஷயங்களை, குறிப்பாக ஏழை பணக்காரனுக்கான அந்த ஏற்ற தாழ்வுகளோட இன்னொரு வெர்ஷனை காட்டுது. ஸோ இதெல்லாம் இருந்தாலும் கூட எங்கேயுமே ஒரு நிமிடம் கூட ஸ்க்ரீன் பிளே ஸ்லோவாகவில்லை, சோடை போடலை. கொஞ்சம் லோக்கலாக சொல்லலாம், எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா லேக் ஆகலை அப்படிங்கிறது தான் விஷயம். அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா இந்த படத்தோட டியூரேஷன் மூணு மணி நேரம் ஒரு நிமிடம். கொஞ்சம் என்னதான் விறுவிறுப்பான ஒரு ஸ்க்ரீன் பிளேவாக இருந்தாலும் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கட் பண்ணிடலாமே அப்படிங்கிற அளவுக்கு தோணாமல் இல்லை. நமக்கு தோணுச்சு, பட் உங்களுக்கு தோணுதா இல்லைன்னு தெரியல. அதுக்காக இந்த படம் வந்து மைனஸ் ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே சொல்ல பார்த்தீங்களா, ரன்னிங் டைம் அதிகம்னால சில படம் மைனஸ் ஆகணும், அப்படி கிடையவே கிடையாது. இது வந்து ஒரு சின்ன ஒரு மைனஸ் கோடு போட்டால் போதும், அவ்வளோதான் தவிர மற்றபடி இது பெரிய மைனஸு, இதை வந்து பார்க்கவே முடியாது அப்படிலாம் கிடையாது. மூணு வாரம் தாராளமாக பார்க்கலாம். என்ன இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஒரு எட்டு நிமிஷம் கம்மி பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் நறுக்கு தெரித்தார் போல் இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. ஸோ இந்த குபேரா படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருந்தா இல்லையா? இந்த படத்தில் சேகர் கமலா சொல்கிற அந்த உலகார்ந்த தத்துவம், பணத்தை பற்றின அவர் சொல்கிற அந்த ஒரு கொள்கை, அந்த என்ன சொல்கிறது தத்துவத்தை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணுறது உகந்ததா? அது வந்து பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக தான் இருக்குமா? அது இந்த டைமில் வந்து இவர் சொல்கிறது வந்து நம்பகத்தன்மையாக இருக்கா இல்லையா? இது மாதிரி பல டிஸ்கஷன் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம். ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த படத்தை பற்றி உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் அந்த படம் எப்படி இருக்குது, அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.